வணக்கத்துடன் PEPPER AND SALT தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. இது PEPPER AND SALT NEWS என்கின்ற எங்களுடைய புதிய வலையொலியிலிருந்து உங்களோடு நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். எங்களுடைய இந்த வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளிக்க வேண்டும் என்கின்ற கனிவான கோரிக்கையோடு ஒவ்வொரு நாளும் நான் உங்களை சந்திக்கின்ற பொழுது என் மனதிற்குள்ளே ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது. காரணம், என்னுடைய வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளித்து முன்பு என்னுடைய வலையொலிக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவை இந்த வலையொலிக்கும் நீங்கள் கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையும் ஒரு சந்தோஷமும் மனதிற்குள் உண்டு. தமிழர் தாயகத்தை மையப்படுத்தி பல செய்திகள் பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு களம் இப்பொழுது அரங்கேறிக் கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில் தொடர்ச்சியாக நான் ஒரு விடயத்தை மையப்படுத்திய பதிவுகளை பதிவிட்டு கொண்டே வந்து கொண்டிருக்கிறேன். பெரும்பாலான நண்பர்கள் என்னை கேலி பேசிய களங்கள் உண்டு. இதை தவிர இவன் வேறு எந்த கருத்துகளையும் எடுத்து வைக்க மாட்டானோ என்கின்ற எள்ளி நகையாடல் பலர் மனங்களிலே எழும்பியது உண்டு. அது நான் அறிவேன். ஆனால் தொடர்ச்சியாக நான் எடுத்திருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையிலிருந்து அல்லது தொடர்ச்சியாக நான் எடுத்து வைக்கக்கூடிய அந்த கருத்து களத்திலிருந்து எந்த சூழலிலும் நான் மாறவில்லை. தேசிய தலைமையின் இருப்பை குறித்த செய்தியைத்தான் நான் தொடர்ச்சியாகவே குறிப்பிட்டு கொண்டு வருகிறேன். அது நான் PEPPER AND SALT என்கின்ற அந்த வலையொலியில் நான் பேசுகின்ற பொழுதும் சரி, PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியிலும் பேசுகின்ற பொழுது அதனை மையப்படுத்திய செய்திக்கு நான் ஒரு முதன்மை கொடுத்து பதிவிடுவது வாடிக்கை. அந்த தேசிய தலைமையின் இருப்பை குறித்த செய்தி எங்காவது பதிவாகி இருக்கிறது என்றால் அதை தேடி எடுத்து வந்து அது சார்ந்த கருத்துக்களை பதிவிடுவதை நான் வாடிக்கையாகவே கொண்டிருக்கிறேன். இதனால் விமர்சிக்கப்பட்டிருக்கிறேன். பலருடைய வசைமாரிகளுக்கு நான் பலியாகியிருக்கிறேன். ஆனால் அதை குறித்து நான் கவலைப்படவில்லை. தற்பொழுது தேசிய தலைமையின் இருப்பை குறித்து ஒரு புதிய செய்தி பரவலாகவே பேசப்படுகின்றன. அது என்ன செய்தி என்றால், தற்பொழுது ஒரு வலையொலியில் அது பேசப்படுகின்ற செய்திதான். தமிழகத்தை சார்ந்த ராதாகிருஷ்ணன் என்கின்ற வழக்கறிஞர். இந்த வழக்கறிஞரை குறித்து உங்கள் அனைவருக்குமே தெரியும். அவர் தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய செய்திகளை முன்னிலைப்படுத்தி எப்பொழுதுமே களத்தில் நின்று பேசக்கூடியவர். அவர் ஒரு வலையொலிக்கு தன்னுடைய கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார். முன்பு கூட அவர் பல வலையொலிகளுக்கு கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார். அப்பொழுதெல்லாம் அவர் இந்த கருத்துகளில் தெளிவாகவே அவர் பயணித்திருக்கிறார். அதாவது தேசிய தலைமையின் இருப்பை குறித்த செய்திகளுக்கு அவர் முதன்மை கொடுத்து பேசுவது களமாகவே இருந்திருக்கிறது.
தற்பொழுது கூட அவர் ஒரு வலையொலியிலே பேசியிருக்கின்றார். அந்த வலையொலியில் அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த கருத்துக்களை உள்வாங்கித்தான் இந்த காணொலியில் நான் என்னுடைய கருத்துக்களை நான் வைக்க இருக்கின்றேன். அந்த ஊடகவியலாளர் பல கேள்விகளை கேட்கின்றார். அதில் சீமான் அவர்களை குறித்த கேள்வியை கேட்கின்றார். அதுபோன்று பல கேள்விகளை கேட்கின்றார். அப்படி கேட்கின்ற பொழுது வழக்கறிஞர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் பல விடயங்களை குறித்து பேசுகின்றார். ஒரு விடயத்தை அவர் மிக தெளிவாக எடுத்து வைத்தார். அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் மீது தேசிய தலைமை எவ்வளவு பற்று வைத்திருந்தது அல்லது எவ்வளவு பாசம் வைத்திருந்தது என்பதற்கான ஒரு சம்பவத்தை அவர் எடுத்து வைத்திருந்தார். அந்த சம்பவம் என்னவென்றால், எங்களுடைய இந்த தாயக மண் விடுதலை பெற்று தனிநாடாக உருவாகக்கூடிய ஒரு களம் அமையும். அப்படி அந்த களம் அமைகின்ற பட்சத்தில் அந்த முதல் அந்த நாடு என்று அறிவிக்கப்படுகின்ற அந்த விழாவை நாங்கள் பிரம்மாண்டமாக கொண்டாடுவோம். அந்த விழாவிற்கு அம்மையார் இந்திரா காந்தி அவர்களை நாங்கள் அழைப்போம். அவரை சிவப்பு கம்பளம் விரித்து நாங்கள் அவரை அழைத்து வருவோம். அதுபோன்று தமிழகத்தின் இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் MG Ramachandran அவர்களையும் அழைப்போம். அதுபோல வழக்கறிஞர் உங்களையும் அழைப்போம். ஐயா பழ நெடுமாறன் அவர்களையும் அழைப்போம் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். அப்படி அந்த தேசிய தலைமை குறிப்பிட்ட வேளையிலே இந்திரா காந்தி அம்மையாரை குறித்து அவர் பேசிய பொழுது அவர் கண்களிலே நீர் கட்டி இருந்ததை பார்க்க முடிந்தது. அப்படி இந்திரா காந்தி அம்மையார் அவர்களுடைய குடும்பத்தின் மீதும் இந்திரா காந்தி அம்மையார் மீதும் மிகப்பெரிய பாசத்தை வைத்திருந்த தேசிய தலைமை இந்திரா காந்தி அம்மையாருடைய குடும்பத்திற்கு ஒரு பாதகத்தை உருவாக்கக்கூடிய செயலை செய்திருக்குமா என்கின்ற கேள்வியை பலர் எழுப்ப வேண்டியது இருக்கிறது. அப்படி ஒரு செயலை அவர் செய்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் திட்டமிட்டு அவர் மீது பழி சுமத்தப்பட்டது என்று ராதாகிருஷ்ணன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். அந்த ஊடகவியலாளர் இன்னொரு கேள்வியை கேட்கின்றார். தேசிய தலைமையின் இருப்பை குறித்து பல செய்திகள் பேசப்படுகின்றன அல்லது பல செய்திகள் எடுத்து வைக்கப்படுகிறது. இதில் எது உண்மை என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள் என்று கேட்கின்ற பொழுது ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் குறிப்பிடுகின்றதுதான் உண்மையான செய்தி. இதில் நாங்கள் எல்லளவும் பின்வாங்கவில்லை. அவர் எதை குறிப்பிட்டிருக்கின்றாரோ அது நடைபெறுவதற்கான ஒரு களம் இருக்கின்றது. இன்றைய சூழலில் அது நடைபெறாமல் தடுக்கப்பட்டு விட்டது அல்லது சூழல் அதற்கான ஒரு களத்தை அமைக்கவில்லை. அப்படி அமைத்திருந்தால் இந்த நவம்பர் மாதத்திலே பல உண்மைகள் உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஆனால் அது தெரியாத ஒரு சூழல் உருவானதற்கு காரணம் இன்றைய அரசியல் சூழல்தான். ஆனால் வருகின்ற பிப்ரவரி மாதத்திற்குள் நான் அழுத்தமாக பதிவிடுகிறேன், நான் உண்மையை மட்டுமே பேசுகிறேன். காரணம், தற்பொழுது உள்ள சூழலில் நாங்கள் இதை பேசி அரசியல் செய்ய வேண்டிய களம் எங்களுக்கு இல்லை. நாங்கள் பல கட்சிகளில் பயணித்து விட்டோம். இப்பொழுது நாங்கள் அமைதியாக இருக்கிறோம். எனவே இந்த சூழலில் நாங்கள் பொய்யை சொல்ல வேண்டிய களம் எங்களுக்கு இல்லை. எனவே நாங்கள் உண்மையைத்தான் சொல்கின்றோம். பிப்ரவரி மாதத்திற்குள் ஒரு நல்ல பதில் வரும். அந்த பதில் வருகின்ற பட்சத்தில் பல உண்மைகளை அந்த தேசிய தலைமையை வெளியே வந்து சொல்லக்கூடிய களம் அமையும். அப்படி அமைகின்ற பட்சத்தில் நீங்கள் அனைவருமே நாங்கள் சொன்னது உண்மைதான் என்பதை ஏற்றுக்கொள்வீர்கள், அல்லது புரிந்து கொள்வீர்கள், அல்லது நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். அதுவரை நீங்கள் அமைதிகாருங்கள் என்ற கருத்தை அந்த KS Radhakrishnan என்கின்ற அந்த மூத்த வழக்கறிஞர் குறிப்பிட்டிருந்தார். இதை கேட்கின்ற பொழுது மனதிற்குள் ஒரு மகிழ்ச்சி இருந்தது. பல காலங்களாக சொல்லப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய செய்தி, பல காலங்களாக எடுத்து வைக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய செய்தி ஒரு அழுத்தமான பதிவை நோக்கி நகர்கிறதா என்கின்ற ஒரு விடைக்கான களத்தை அது கொண்டதாக அமைந்தது. அந்த ஊடகவியலாளர் சீமான் அவர்களை குறித்து கேட்கின்றார். சீமான் அவர்களை குறித்து கேட்கின்ற பொழுது வழக்கறிஞர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் குறிப்பிடுகின்றார், சீமான் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய விடயத்தில் எது பொய் எது உண்மை என்கின்ற விடயத்தை எல்லாம் அந்த தேசிய தலைமை வெளியே வருகின்ற பொழுது உங்களுக்கு தெரிவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே இப்பொழுது அதை குறித்து நான் பேசுவது நாகரிகம் இல்லாத செயலாக இருக்கின்ற காரணத்தினால் அதை குறித்து நான் பேசுவதை தவிர்த்து விடுகிறேன் என்று அவர் குறிப்பிட்டார். நான் தொடர்ச்சியாகவே பல காணொலிகளை, நான் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய பல காணொலிகளில் தொடர்ச்சியாகவே இந்த தேசிய தலைமையை மையப்படுத்திய ஒரு எதிர்பார்ப்பை நான் பதிவு செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். அது என்னுடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை தொடர்ச்சியாக பதிவு செய்கின்ற பொழுது அது சார்ந்த கருத்துகள் எங்காவது இருந்தால் அதை தேடி எடுத்து பதிவு செய்வதும் என்னுடைய வாடிக்கை. அதைத்தான் இந்த காணொலியில் நான் பதிவு செய்திருக்கிறேன். கண்டிப்பாக எங்களுடைய பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளித்து இதுபோன்ற பல உண்மைகளை தெரிவதற்கான களத்தை நீங்கள் கையில் எடுப்பீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றியுடன் இன்பா.